கேப்டனின் இளசக்தி, கேப்டனின் இளசக்தி, கேப்டனின் இளசக்தி, பெண்ணின் போராளி, பெண்ணின் போராளி, பெண்ணின் போராளி, தமிழகத்தின் ஜான்சி ராணி, தமிழகத்தின் ஜான்சி ராணி, தமிழகத்தின் ஜான்சி ராணி, தென்னகத்தின் வேல்நாச்சியார், தென்னகத்தின் வேல்நாச்சியார், தென்னகத்தின் வேல்நாச்சியார், தென்னகத்தின் வேல்நாச்சியார், தென்னகத்தின் வேல்நாச்சியார், கேப்டனின் இளசக்தி, கேப்டனின் இளசக்தி, கேப்டனின் இளசக்தி.
கேமரா.
கழக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளைக்கழக நிர்வாகிகள், மகளிர் அணி சகோதரிகள், தமிழக மக்கள் எல்லாருமே வந்து இன்னைக்கு வாழ்த்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க. கேப்டன் இல்லாத இந்த பிறந்த நாள் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதை விழாவாகவே எடுத்துக்கல. நான் வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன், எனக்கு எந்த விழாலாம் வேண்டாம், ஏன்னா கேப்டன் இல்லாமல் இனி எனக்கென்று எந்த விழாவும் வேண்டாம் அப்படின்னு எவ்வளோ வாட்டி சொன்னேன். பட் நிர்வாகிகள் எங்களுக்காக நீங்கள் வந்து இதை ஏற்றுக்கணும்னு சொல்லி இந்த விழாவை அவங்க தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதற்கு முதல்ல தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த அனைவருக்கும், தமிழக மக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு கேப்டன் எங்களுக்கு சொல்லி கொடுத்த வழியில தான் நாங்கள் பயணிக்கிறோம். எப்போவுமே கேப்டன் சொல்வார், ஒரு சின்ன ஃபங்க்ஷன்னாலும் நம்மளால் முடிஞ்சதை மக்களுக்கு உதவி செய்யணுன்றது. அந்த வகையிலே இன்றைக்கு அன்னதானம், அதே மாதிரி நலத்திட்ட உதவிகள், தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு தண்ணீர் பந்தல் திறந்து வெப்பத்தினுடைய கோடை காலத்தில் மக்களை வந்து காக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருவருடைய கடமை. அதனால் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்கவே நலத்திட்ட உதவிகளும் அன்னதானமும் கோவில்களில் பூஜைகளும் எல்லா இடத்துலையுமே நீர்மோர் பந்தல் திறந்து மக்களுடைய தாகத்தை தணிக்கின்ற வேலையில் இன்னைக்கு தேமுதிக இருக்கிறோம். எனவே எங்களால் முடிந்ததை எப்போதும் மக்களுக்கு செய்வோம் அப்படின்றது தான் என்னுடைய பிறந்தநாள் செய்தி. அனைவரும் நல்லா இருக்கணும். வருங்கால தமிழகம் எதிர்காலம் மிக சிறந்ததாக மக்களாட்சி மலரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு வருடமாக 2026 அமைய வேண்டும் என்று இந்த பிறந்தநாள் செய்தியாக உங்களுக்கு நான் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம், நன்றி, வணக்கம், நன்றி, வணக்கம்.